ஜெர்மனியில் பணியாற்ற விரும்பும் இலங்கை உள்ளிட்ட வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். ஜெர்மனியில் பணியாற்ற விரும்பும் இலங்கை உள்ளிட்ட வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனிக்கு நான்கு லட்சம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்து வேலை தேடுவதற்கு ஏற்ற வகையில் முதலாம் தேதி முதல் புதிய சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு நடைமுறைக்கு வரவுள்ள நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் குடியேறுகின்ற சட்டமானது அமுல்படுத்தப்பட்டிருந்தது. இந்த புதிய சட்டம் அமுலுக்கு வந்த பின்னர் கடந்த மார்ச் மாதம் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ஜெர்மன் நாட்டுக்கு முப்பதாயிரம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஜெர்மன் நாட்டுக்கு தற்பொழுது நான்கு லட்சம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய உடனடி தேவை உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய சான்சன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்களை வேலை தேடுவதற்காக ஜெர்மன் நாட்டுக்கு வந்து வேலை தேடுகின்ற சட்டம் அமலுக்கு வரும் பொழுது இவ்வகையாக பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய தேவைகளை இவர்கள் நிவர்த்தி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜெர்மனியில் மொத்தமாக இருபதாயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் ஜெர்மனிக்கு வந்ததாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபதாயிரம் பேர் இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் இருந்து வரும் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சானது துரிதகதியில் விசாக்களை வழங்குவதற்கு பணியாளர்களுடைய தொகையை அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது.